வருகிற நாட்களிலே ஒரு சில காரியங்களை தொடர்ச்சியாக தொடர் வகுப்புகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த நாளிலே இருந்து கர்த்தருடைய ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். கர்த்தருடைய ஜெபம் என்றால் கர்த்தர் தமது சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம். அதை குறித்து நாம கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். பொதுவாக கர்த்தருடைய ஜெபம் என்பது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று. சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த பரமண்டல ஜெபம். இந்த பரமண்டல ஜெபமானது ஒரு உவமையாக, ஒரு உதாரணமாக சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்துவினால் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை விரிவாகவோ அதிக நேரமாகவோ இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கவில்லை, சுருக்கமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப சுருக்கமாக கற்றுக் கொடுத்திருந்தாலும் இந்த ஜெபத்திலிருந்து நீங்களும் நானும் இதையே மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டும் என்பதற்காக கற்றுக் கொடுக்கவில்லை. தமது சீஷர்களுக்கு தான் கற்றுக் கொடுத்தார். அப்ப சீஷருக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதற்காக அதை நாம் ஜெபிக்க கூடாது, நமக்கானவை அல்ல என்று எண்ணக்கூடாது. நாமும் அவருடைய பிள்ளைகள் தான், நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்கள் தான். ஆகவே நாமும் கூட இந்த ஜெபத்தை ஒரு மாடலாக, ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவர் எதற்காக கற்றுக் கொடுத்தார், அவர் கற்றுக் கொடுத்த காரியங்களிலே என்னென்ன அடங்கி இருக்கிறது என்பதை விளக்கமாக நாம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தனித்தனியாக பிரித்து நாம் ஆராய்ந்து பார்க்கவிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9 முதல் 13 வரையிலான பகுதியிலே இந்த ஜெபமானது கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு வசனமாக வாசிக்கலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியதாவது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக,
பரிசுத்தப்படுவதாக,
உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்குத் தாரும்.
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே.
போதும். நல்ல தெளிவாக சுருக்கமாக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
இந்த ஜெபத்தை மையமாக வைத்து ஆச்சரியமான சில காரியங்களை, அற்புதமான காரியங்களை, ஆழமான காரியங்களை பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு கூட நாம கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். ஜெபம் என்பது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஜெபம் இல்லாமல் நம் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது. இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக உபவாசித்து ஜெபித்தார். அதே போல ஒவ்வொரு நாளும் அவர் ஊழியத்திற்கு செல்வதற்கு முன்பதாக இரவு முழுவதும் ஜெபித்து விட்டு தான் சென்றிருக்கிறார். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே அவ்வளவு ஜெபித்தார் என்றால் நீங்களும் நானும் அதே போல அதிகமாக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜெபம் ரொம்ப முக்கியமானது. ஆனபடினாலே விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே, ஊழியருடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. பல நேரங்களில் நம்ம ஜெபத்தை புறக்கணிக்கிறோம், செய்தி அதிகமாக கேட்கிறோம், வேதத்தை அதிகமாக வாசிக்கிறோம். ஆனால் ஜெபம் என்று வரும்போது அதிக நேரம் நாம் ஜெபிப்பதில்லை. அதிக நேரம் அப்படி ஜெபிக்காமல் இருந்தால் நமக்கும் தேவனுக்கும் இடையேயான உறவிலே சில பாதிப்புகள் உண்டாகும். பிசாசு நம்மை மேற்கொள்வான். இப்படி பல பிரச்சனைகள் உண்டு. நம்முடைய வீட்டிலே இருக்கிற பிள்ளைகள் மாதத்துக்கு ஒரு முறை நம்மிடத்திலே பேசினால் எப்படி இருக்கும்? வருடத்துக்கு ஒரு முறை பேசினால் எப்படி இருக்கும்? அனுதினமும் பேசினால் எப்படி இருக்கும் இல்லையா? அனுதினமும் பேசும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் ஒருவருடைய பிரச்சனையை மற்றவர் அறிந்து கொள்வதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் நம்மை இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். நாம் தேவனோடு கூட அதிகமாக தொடர்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். கர்த்தர் இரவும் பகலும் தூங்காதவராய் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் அவருடைய பொறுப்பிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய பொறுப்பிலே ஜெபம் என்கிற காரியத்திலே உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று கேட்போமானால் நாம் அனைவருமே உண்மையற்றவர்கள். ஜெப காரியத்திலே அநேக முறை நாம் தவறு செய்கிறோம், அநேக முறை விழுந்து விடுகிறோம். அந்த ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை. மனிதர்களிடத்தில் அதிகமா பேசுறோம், உறவினரிடத்தில் அதிகமா பேசுறோம், டிவிக்கு முன்னாலேயும் மொபைலுக்கு முன்பாகவும் அதிகமான நேரத்தை நாம செலவிடுகிறோம். ஆனா கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபத்திலே நாம் நேரத்தை செலவிடுகிறோம் என்று கேட்போமானால் இல்லை என்றுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒன்று. நாம் அனைவரும், என்னை சேர்த்தா சொல்றேன், அதிகமாக நம்ம தேவனோடு கூட பேசுவது இல்லை. அப்படி பேசினால் தேவன் வேதத்தில் மறைந்திருக்கிற மகத்துவமான காரியங்களை வெளிப்படுத்துவதோடு கூட நம்மை உற்சாகப்படுத்தி, நம்மை பலப்படுத்தி அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவதற்கும் நம்மை கனி உள்ளவர்களாய் மாற்றுவதற்கும் அது ஏதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். ஆகவே ஜெபம் என்பது நமக்கு சுவாசம், உயிர் மூச்சு, உயிர் நாடி. ஆகவேதான் சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் கற்றுக் கொடுத்தார். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும்போது 9வது வசனம், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, அதாவது ஒரு உதாரணம், எப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.
இன்னைக்கு அநேக நேரங்களில் நீங்களும் நானும் ஜெபிக்கிறோம். ஆனா எதற்காக ஜெபிக்கிறோம் என்று தெரியாமலேயே நாம ஜெபிக்கிறோம். ஊருக்கு கிளம்புற பிரதர், பஸ்ஸுக்கு நேரமாச்சு, ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னா நாம் ஆரம்பித்துடுறோம். கர்த்தாவே, மதுரையிலே மழை பெய்யுது, மெட்ராஸில் வெயில் தாங்க முடியலை, நைஜீரியாவிலே கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இவர் எதுக்கு கேட்டாரு? பஸ்ஸுக்கு நேரமாச்சு, யாத்திரைக்காக ஜெபம் பண்ணுங்க, 2 நிமிஷத்துல ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க அந்த பஸ் வர வேண்டிய பஸ் போயிடும், துரு பஸ் போயிடும். அடுத்த பஸ்ஸுக்காக அவர் போய் காத்திருக்கணும். இப்போ ட்ரெயின்ல எல்லாம் போனோம்னா சரியான நேரத்துக்கு ட்ரெயின் போகும். அப்போ யாரையாவது ஜெபிக்க முடியாது கேட்க பயமா இருக்கு, வேணாம் ஒரு வாட்டுக்கு ஆரம்பிச்சா ட்ரெயினில் ஏறிட்டு கூட ஃபோனில் கேட்கலாம், அப்புறம் தான் ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு. ட்ரெயின் டைம் ஆக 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 நமக்கு என்ன செய்யும், கொஞ்சம் துடிப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் ஜெபம் பண்ண சொன்னா முடிஞ்சுச்சு. வீட்டு ஜெபங்களை கூட அப்படித்தான் நம்ம செய்கிறோம். சங்கீதம் வாசிக்கிறதா இருந்தாலும் அப்படித்தான் வாசிக்கிறோம். சுருக்கமானது எதுவோ அதை எடுத்துடுறோம் நம்ம. சில பேர் நேரம் தெரியாது, ஆராதனை வேலை ரொம்ப நேரம் ஆயிருச்சு, சீக்கிரமா பாடல்களை நல்ல சின்ன பாடல்களை ஒரு பாடல் எடுப்போம், ஒரு சிறிய சங்கீதமாக எடுப்போம், நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் 119ஆம் சங்கீதத்தை எடுத்துருவாங்க. பாட்டு பெரிய பாட்டு, 7-8 சரணங்கள் உள்ள பாட்டு. உட்காந்துருக்கவங்களாம் என்ன செய்வாங்க, பாடலா வரும், என்னடா இருந்தாலும் இந்த பாட்டு எடுத்திருக்கிறான், இந்த சங்கீதத்தை எடுத்துட்டானே, வீட்டுக்கு சீக்கிரமா போலான்னு அவர் எல்லாருடைய எண்ணமும் சிதறி போகும். தேவ சமூகத்தில் உண்மையை அமர மாட்டார்கள். அப்ப இடம் பொருள் ஏவல் இதையெல்லாம் நம்ம அறிந்திருக்கணும். அதே போலதான் ஜெப காரியத்துல நாம எப்படி ஜெபிக்க வேண்டும், சுருக்கமாகவும் இருக்கணும், அதே வேளையில ஆழமானதா இருக்கணும், அர்த்தமுடையதா இருக்கணும். இது இல்லைன்னா ஆபத்து தான் இல்லையா? சில பேர் ஜெபிப்பாங்க, வியாதியஸ்தர்களை குணமாக்கும் ஆண்டவர் ஏன்னா முடிஞ்சு போச்சு. வியாதியஸ்தர்கள்லாம் இயேசு கிறிஸ்துக்கு எல்லாமே தெரியும். மருத்துவர்களை தான் பல பேர் இருக்காங்க. காதுக்கு ஒரு ENT specialist இருக்காரு, கேன்சருக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு, கிட்னிக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு, ஹார்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்காரு, இப்படி வித்தியாசமா இருக்கிறாங்க. கர்த்தருக்கு அப்படி அல்ல, அவர் சகல வியாதியையும் குணமாக்கக்கூடிய வல்லமை உள்ளவர். ஒரு வார்த்தை கர்த்தாவே உலகத்தில் உள்ள வியாதியஸ்தர்களை குணமாக்கும், அவருடைய வேதனைகளை மாற்றும், கஷ்டங்களை மாற்றும், மரண பயத்திலிருந்து வேதனையிலிருந்து விடுவியும் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு புரிஞ்சும். நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தாவே மண்டை வலி வந்தவங்களை ஆசீர்வதியும், அந்த மண்டைக்கு நேராக கீழே அந்த கழுத்துல ஒரு வலி இருக்கு, அவரை நீர் ஆசீர்வதியும், நடக்க முடியாதவர்களை ஆசீர்வதியும், ஒரு கால் நொண்டியா இருக்க ஆண்டவரே, இன்னொரு கால் நல்லா இருக்க ஆண்டவரே, இது அவருக்கு தெரியாதா?
அப்ப ஜெபத்துல நம்ம என்ன செய்யணும்? ஞானமா ஜெபம் பண்ணணும். ஆமா, நான் ரட்சிக்கப்பட்ட வந்த புதுசுல அப்ப எல்லாம் வந்து தெரியாம தெரியாம ஸ்மோக்கிங் பண்ணிக்கிறேன், பீடி குடிப்பேன், பீடி சிகரெட் எல்லாம். இப்போ ஒரு வீட்டில் ஜெபத்துக்கு என்னை கூட்டு போயிட்டான் என் நண்பன். உள்ள போயிட்டோம். அங்கே ஒரு அம்மா டீச்சர், அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. நானும் உட்காந்தேன். அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. எனக்கு தாக்கு பிடிக்க முடியலை. வெளியில வந்து இன்னொரு சிகரெட் எடுத்து அப்படி பற்ற வச்சேன். மறுபடியும் உள்ள போனேன், மறுபடியும் ஜெபம் போய்கிட்டு இருக்கு. இப்படி 2-3 சிகரெட் பற்ற வச்சாச்சு. அப்புறம் நினைச்சேன், இந்த அம்மா பரலோகம் வராமல் இருந்தால் நல்லது, இந்த உலகத்திலேயே இந்த அம்மா விட்டுட்டு போயிட்டா நல்லது, அங்கேயும் வந்து இந்த மாதிரி தொந்தரவு ஒண்ணுமே, இந்த அம்மாவை இனி உயிர் உள்ள வர இந்த அம்மா ஜெபிக்குது அப்படின்னா அந்த ஊருக்கே போகக்கூடாது. அந்த அம்மா ஜெபம் வந்து என்னைய இந்த ஊரை விட்டே துரத்துற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் ஜெபிக்க கூடாது. அர்த்தமுள்ளதா இருக்கணும், ஞானமுள்ளதா இருக்கணும், ஆழமானதா இருக்கணும், இல்லையா? அர்த்தமில்லாத காரியத்தை எல்லாம் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, ஜெபத்திலே வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அஞ்ஞானிகளை போல நீங்க ஜெபிக்க கூடாது. அஞ்ஞானிகள் நிறைய ஜெபம் பண்றதுனால ஆண்டவர் கேட்டுருவாரு அப்படின்னு அவன் நினைக்கிறான். பிரசங்கி 5ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போமானால், நீ தேவ சமூகத்திற்கு செல்லும் போது உன் வார்த்தைகள் சுருக்கமாயிருப்பதாக தெளிவா போட்டிருக்கு. சபையில் எப்படி ஜெபிக்கணும், வீட்டில் எப்படி ஜெபிக்கணும், தனிப்பட்ட ஜெபம், யாரும் இல்லாத நேரத்துல கதவை சாத்திட்டு ஜெபம் பண்ணா நீங்க 5 நேரம் வேண்டாம், 5 மணி நேரம் வேணாலும் ஜெபம் பண்ணலாம். இந்த சகோதரர் டிஜிஎஸ் தினகரன் ஒருத்தர் இருந்தார். நானும் அவரோட ஊழியம் செய்திருக்கிறேன். 2 ஆண்டுகள் அங்க இருந்திருக்கிறேன். அவரெல்லாம் முழங்கால் படியிட்டு 5 மணி நேரம் ஜெபிப்பார். எங்க தெரியுமா? தனி அறையில அவர் மட்டும் இருக்கும்போது. மேடையில ஜெபித்தார் என்றால் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்துக்குள்ள முடித்துருவாரு. ஏதாவது ஒரு விசேஷித்த கூட்டங்கள்ல ஜெபித்தா 2-3 நிமிஷம் 5 நிமிடத்துல முடித்துருவாரு. எல்லாரும் அமர்ந்திருக்கிற மீட்டிங்ல 5 மணி நேரம் அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தா என்ன ஆகும்? ஆமா, டிஜிஎஸ் தினகரன் இந்த பிரதரை தயவு செய்து இந்தியா விட்டு அமெரிக்காவுக்கு அனுப்பிடுங்கன்றான். நமக்காக ஒரு ஜெபம் பண்ண வேணான்றான் ஆளுங்க, இல்லையா? அப்ப வீட்டில் எப்படி ஜெபம் பண்ணணும், ஒரு விசேஷித்த கூட்டத்தில் எப்படி ஜெபம் பண்ணணும், ஆராதனை நேரத்தில் எப்படி ஜெபம் பண்ணணும், இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். சில பேர் ஆராதனை நேரத்துல ஸ்தோத்திரம் செலுத்துறான். ஆராதனை நேரத்துல ஸ்தோத்திரம் செலுத்துப்பான்னா அந்த ஸ்தோத்திரத்திலே பிரசங்கம் 20 நிமிஷம் 25 நிமிஷம். நம்மளாம் அதை அனுபவித்திருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக பிரியமான ஒன்று அல்ல. அவ இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு உதாரணத்தை, ஒரு உவமையை அவர் கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, அப்ப ஒரு விதம் இருக்கு, அந்த விதத்தை தெரிஞ்சு கொள்ளணும்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இதை வெவ்வேறாக பிரித்து நாம பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்ப யாரை நோக்கி நாம ஜெபிக்கணும்? பிதாவாகிய தேவனை நோக்கி ஜெபிக்கணும். அப்ப பரமண்டலங்களில், கவனிக்கிறீங்களா? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. இதை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். அதுக்கே நேரம் இருக்கான்னு சொல்லி சொல்ல முடியாது. பரமண்டலங்களில் இருக்கிற என்று சொல்லும் போது அப்ப தேவனுக்கு ஒரு உயர்வு, தேவன் இருக்கிற ஸ்தானம். அவர் எங்க இருக்கிறார்? பரலோகத்தில் அவர் வாசமாய் இருக்கிறார். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் வாசமாய் இருக்கிறார் என்பது நம்ம அறிந்த ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்துக்கு பின்பு ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்குள்ளும் தேவன் வாசம் செய்கிறார். ஆனால் அவர் பரலோகத்தின் தேவன், அவருடைய இருப்பிடம் பரலோகம். அந்த பரலோகத்திலிருந்து பூமிக்கு கடந்து வந்தார். இந்த பூமியிலே நமக்கு வசிக்கிற நமக்குள் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது முதலாவதாக பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்ப பரமண்டலம், தேவனுக்கு ஒரு தனி இடம் உண்டு, ஒரு தனித்துவம் உண்டு, ஒரு மகத்துவமான ஒரு இடம் உண்டு, ஒரு மேன்மையான இடம் உண்டு. அவர் பரமண்டலங்களில் இருக்கிறார். அப்ப மதிப்போடு கூட, மேன்மையோடு கூட, பயபக்தியோடு கூட அவரை நோக்கி பார்க்கணும். அவர் சாதாரணமானவர் அல்ல. இந்த உலகத்தில் உள்ள ஒரு மந்திரி அல்ல, ஒரு பிரதம மந்திரி அல்ல, தேசாதிபதி அல்ல. எல்லாவற்றையும் மேலாக அவர் சிருஷ்டி கர்த்தர், வல்லமையுள்ள கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர், வார்த்தையிலே வன்மையில் வல்லமை உள்ளவர். அப்படிப்பட்ட தேவனை ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, பிதாவே. நல்ல அருமையான ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், அவரை நோக்கி கூப்பிடும் போது நம்ம தைரியம் உள்ளவர்களாய் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உரிமையோட கூப்பிடு, அன்போட கூப்பிடு. பழைய ஏற்பாட்டின் காலத்துல, பழைய ஏற்பாட்டுல ஒரு 15 இடங்கள்ல பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அழைக்கப்பட்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்துல எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனும் அவரை நோக்கி பிதாவே என்று ஒருமையில் அழைக்கிறார். ஆனா புதிய ஏற்பாட்டின் காலத்துல தேவன் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் தனிப்பட்ட விதத்தில் அவரை நோக்கி பிதாவே என்று கூப்பிடலாம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணமானது அதை நமக்கு பெற்று தந்திருக்கிறது.
68ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 68ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன். அப்ப பரிசுத்த வாசஸ்தலம் என்பது எதை குறிக்கிறது? பரலோகம். அதான் பரலோகத்தில் இருக்கிற பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. பரமண்டலங்கள் என்று சொல்லும்போது தேவன் சகலத்தையும் ஆளக்கூடிய தேவன். எல்லாம் அண்ட சராசரங்களும் அவருடைய ஆளுகைக்கு கீழாக இருக்கிறது. 103ஆம் சங்கீத 13வது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார்னு போட்டோம். அப்ப பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தேவன் பிதாவாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறார். அதே வேளையிலே தனி மனிதன் அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிட்டதில்லை, கூப்பிட முடியாது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லும் போது நமக்கு ஒரு உரிமை, அவர் அப்பா பிதாவே என்று நம்மால் அவரை கூப்பிட முடியும். இன்னொரு காரியம், இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கும் போது, புரியுதா, விளங்குதா? இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கும் போது தேவனை எப்படி அழைக்கும்படி சொல்லுகிறார்? பிதாவே. எப்படி?
பிதாவே.
பிதாவே. ஆமா, அவரை தாயே என்று அழைக்கும்படி கற்றுக் கொடுக்கிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். வசனம் சொல்லுது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லும்போது ஒரு தாயின் அன்பை உதாரணமாக வைத்து தேவன் கூறுகிறார். அதற்காக தம்மை அவர் தாயாக வெளிப்படுத்தவில்லை, தகப்பனாக வெளிப்படுத்துகிறார். தேவன் ஆண் பாலும் அல்ல பெண் பாலும் அல்ல, அவர் கர்த்தர், அவர் ஆவியாய் இருக்கிற தேவன், பொதுவானவர். அப்ப அவரை அம்மா என்று கூப்பிடுவதற்கான ஒரு ஆதாரமும் நம்ம வேதத்துல நம்ம பார்க்கல. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன கற்றுத் தருகிறார் என்றால் பிதாவே. அப்ப இந்த பிதாவே என்று சொல்லும் போது நாம் யாரெல்லாம் அவரை பிதா என்று கூப்பிட முடியும்? ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது முதலாவதாக பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. இப்ப பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவேன்னு தான் சொல்லணுமா? அவசியம் இல்லை. அன்புள்ள பிதாவே, எங்களை நேசிக்கிற பிதாவே, இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனாலும் அவரை நோக்கி பிதாவே என்று அழைக்கும் போது அந்த உரிமை, அந்த பாசம், அந்த பாசத்தோடு ஜெபத்தை ஆரம்பிக்கலாம். அப்ப பிதாவே என்று சொன்னால் இது யாரெல்லாம் கூப்பிட முடியும்? எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா என்றால், தேவாலயத்திலே அமர்ந்திருக்கிற, ஆராதிக்க வந்திருக்கிற அனைவருமே அவரை நோக்கி பிதாவே என்று கூப்பிட முடியுமே ஆனால் கேட்போமான முடியுமா என்று கேட்போமானால் முடியாது.
எல்லாருக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. குழப்பமா இருக்கா? ஆச்சரியமா இருக்கா? யார் அவரை நோக்கி பிதாவே என்று கூப்பிட வேண்டும் என்றால் எல்லாரும் கூப்பிடக்கூடாது, அதுல அர்த்தம் இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்துக்கு வருவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நேரம் போது சீக்கிரமா வாசிக்கலாம்.
அவருடைய நாமத்தில்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்?
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு அதிகாரம்.
தேவனுடைய பிள்ளைகளாகும்படி யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் அவரை நோக்கி பிதாவே என்று சொல்லணும், சொல்ல முடியும். நான் கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கிறேன், எங்க தாத்தா கிறிஸ்தவர், அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இத்தனை வருடமான ஆலயத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறேன், நீ வந்துட்டு போ, யார் வேண்டான்னு சொன்னது? தனிப்பட்ட விதத்திலே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த வாழ்க்கையிலே நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? தனிப்பட்ட வாழ்க்கையில உனக்கு ரட்சிப்பின் அனுபவம் இருக்குமேயானால் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் ஒருவரே இரட்சகர், ஒருவரே கடவுள் என்பதை அறிக்கையிட்டு அவருடைய சித்தம் செய்து அவருடைய சித்தத்திலே நிலை நின்றால் மட்டுமே அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிட முடியும். நான் பரம்பரை கிறிஸ்தவர், நீ சொல்லிக்கப்பா. நீ பரம்பரை கிறிஸ்தவர் இருந்தா என்ன தேவன் எதிர்பார்க்கிறாரா? 100 வருஷமா நான் கிறிஸ்தவ குடும்பத்துல இருக்கேன், இருந்துட்டு போ. 200 வருஷமா குடும்பத்துல இருக்கிறோம், கிறிஸ்தவ குடும்பத்துல இருந்துட்டு போ. நான் மருத்துவராக இருக்கிறபடினால என் மக மருத்துவராக முடியுமா? என் மகளும் மருத்துவ படிப்பு படித்தா தான் மருத்துவராக மாற முடியும். அப்பா டாக்டர்னால பிள்ளையும் டாக்டர்னு சொல்ல முடியாது, அவரும் படிக்கணும். எங்க தாத்தா ரட்சிக்கப்பட்டிருந்தாலும், எங்க அப்பா ரட்சிக்கப்பட்டிருந்தாலும், எங்க அம்மா ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் நான் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் தனிப்பட்ட விதத்துல இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். அப்பொழுது மட்டுமே தேவனுக்கும் எனக்கும் உறவு. புரியுதா? கவனிக்கிறீங்களா? அப்பதான் அந்த உறவு சரியா இருக்கும். அப்பதான் உரிமையோடு அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று சொல்ல முடியும். ரட்சிக்கப்படாம உட்கார்ந்துகிட்டு ரட்சிப்பின் அனுபவமே இல்லாம நிறைய பேர் இருக்காங்க, சபைக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிட்டு அவர் கேட்டுருவாரா? முதல்ல நீ ரட்சிக்கப்படணும். தகுதி என்ன? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ளணும், முழுசா ஏற்றுக்கொள்ளணும்.
எங்க அப்பா சொல்றனால நான் சர்ச்சுக்கு வர்றேன், எங்க அம்மா சொல்றனால வர்றேன், வீட்டுல ஒரே தொந்தரவு அதனால சர்ச்சுக்கு வந்துடுறேன். நீ எல்லாம் அப்பாவே அப்பா தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்கு அதிகாரம் கிடையாது. நீ தனிப்பட்ட விதத்தில் அவரோடு கூட ஐக்கியம் இருக்கணும், உறவு இருக்கணும், அனுதினம் அவரோடு கூட பேசணும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும், வேதத்தை தியானிக்கணும், ஜெபிக்கணும், கர்த்தரை பற்றி மற்றவர்களுக்கு கூறணும். இவ்வளவு காரியம் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே செய்யாம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து அப்பா பிதாவே என்று கூப்பிட்டால் அது சரியல்ல. நான் ஒரு சில வசனங்களை வாசித்து நிறைவு செய்யலாம். ரோமருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம், அதிலே 14 முதல் நான் வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். யோவா சொன்னாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். சரி, அதிகாரம் கொடுத்துட்டார். அடுத்த அதிகாரம் என்ன? எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, நீ ரட்சிக்கப்பட்டாலும் தேவ ஆவியினாலே நடத்தப்படணும். உன்னை நடத்துவது உன்னுடைய சுயமா, உன்னுடைய இச்சையா, இல்ல மற்றவர்கள் உன்னை நடத்துகிறார்களா, அல்லது பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறாரா? பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தினால் தேவனுடைய சித்தத்தை நம்ம பூரணமா செய்வோம். தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை நம்மகிட்ட இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்தாமல் என் இச்சை, என்னுடைய சுயம் என்னை நடத்துமேயானால் என் வாழ்க்கையில தேவனுக்கு எதிரானவைகள் மட்டுமே காணப்படும். நான் தேவனுடைய பிள்ளை அல்ல. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர். அவங்கதான் தேவனை நோக்கி அப்பா பிதாவேன்னு கூப்பிடணும். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை. அப்ப அப்பா பிதாவே என்று உன்னை கூப்பிட பண்ணுகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் உன்னை நடத்தணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உனக்கு தைரியத்தை தரணும். அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். நான் சுயமா அவரை கூப்பிட்டா, ரட்சிக்கப்படாம அவரை நோக்கி பிதாவே என்று கூப்பிட்டா அதுல அர்த்தமே இல்லை. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்துல சாட்சி கொடுக்கிறாரா? ஆமா, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாதான் பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ளாக வருவாரு. எதுவும் இல்லாம ரட்சிக்கப்படாம பரிசுத்த ஆவியும் பெற்றுக்கொள்ளாம அப்பா பிதாவே என்று கூப்பிட்டா பிரயோஜனம் இல்லை. அப்ப தேவனை நோக்கி பிதாவை என்று அழைக்க வேண்டுமானால் முதல் தகுதி நீ அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கணும். அடுத்தது பரிசுத்த ஆவியானவராலே நீ நடத்தப்படும்.
அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் சீஷர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் போது முதலாவதாக என்ன கூறுகிறார் என்றால், அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்கு நீ தகுதி இருக்காப்பா? உன்னை நீ பரிசோதித்து பாரு. அவருடைய சமூகத்துல நீ வந்து ஜெபிக்க அமர்ந்திருக்கிறாய் என்றால் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா? அப்பதான் உரிமையோடு அவர்கிட்ட பேச முடியும். இல்லை என்றால் ஒரு பொதுவான கிருபை உனக்கு கிடைக்கும். ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் கர்த்தர் கிருபை தாரார். உலகத்தில் அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவான கிருபை உண்டு, அது கிடைக்கும். அந்த பொதுவான கிருபை உண்டு, விசேஷித்த கிருபை உண்டு. விசேஷித்த கிருபை யாருக்கு என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. பொதுவான கிருபை உலகத்துள்ள அத்தனை மதத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுவான கிருபை. சூரியன் உதிக்குது, மழை பெய்யுது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதான் பொதுவான கிருபை. காற்று வீசுது, பொதுவான கிருபை. அப்பா பிதாவே என்று அவரை அழைக்க வேண்டுமானால் விசேஷித்த கிருபை, அந்த ரட்சிக்கப்படும் போது அந்த விசேஷித்த கிருபை, அதை தொடர்ந்து ஆவியின் அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்படுது. அப்போ முதலாவதாக ஜெபிக்க நம்ம அமரும் போது என்ன சிந்திக்க வேண்டுமானால், உண்மையிலே நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? தேவனோடு சரியான எனக்கு உறவு இருக்கிறதா? அவர் தகப்பன் தானா, நான் பிள்ளை தானா? எங்களுக்குள்ள உறவு சரியா இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து ஜெபத்தை ஆரம்பிக்கணும். அதைத்தான் முதல் முதல் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். வருகிற நாட்கள்ல மீதம் உள்ள காரியங்களை, அந்த ஜெபத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மற்ற காரியங்களை ஒவ்வொன்றாக தெளிவாக நம்ம சிந்திப்போம். இப்ப நேரம் ஆகிவிட்டது. நம்ம ஜெபித்து நிறைவு செய்யலாம். யாவர் கண்களை மூடுவோம்.